அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்காவில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற தாக்குதல்கள், அந்த தாக்குதல்களுக்கு ISIS அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவில் ஏற்பட்ட பதற்ற நிலைமைகள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நேற்று நடைபெற்றிருக்கின்றன. அடுத்து கவுதிப்படை துல்லியமான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி மீண்டும் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். லாஸ் வேகாஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கோட்டலில் டெஸ்லா சைபர் ட்ரக் வெடித்து சிதறிய சம்பவங்கள், இதன் பின்னணியில் ISIS இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் ISIS அமைப்பினர் அதை பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார்கள். அதிகாரப்பூர்வமாக தாங்கள் அந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியை சீர்குலைத்து அவர்களை பிரித்தாள்வதன் ஊடாக தன்னுடைய இலக்கை அடைவதற்கு காய்களை நகர்த்திய அமெரிக்காவுக்கே தற்பொழுது அது வினையாக வந்து முடிந்திருக்கின்றது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. அதை போல எமது முன்னோர்கள் குறிப்பிட்டதைப் போல மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியின்மை ஏற்படுத்த ISIS அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் இன்று ISIS அமைப்பினர் அமெரிக்காவுக்குள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். 15 பேர் வரை புத்தாண்டு தினத்தில் கொல்லப்பட்டார்கள் என்ற விடயங்களையும் நாங்கள் பேசியிருந்தோம். இந்த நிலையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய உணவகத்தின் முன்பாக வெடித்து சிதறிய எலான் மாஸ்கின் ட்ரக் மீது தாக்குதல் நடத்திய இராணுவ வீரனுடைய டயரி கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதில் அவர், அமெரிக்கா நோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த நோய்க்கு மருத்துவம் செய்ய வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது, அதற்காக நான் இந்த தாக்குதலை நடத்தப் போகின்றேன் என்பதை போல ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். இது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராகவோ எலன் மாஸ்கைக்கு எதிராகவோ அந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பதும், அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளில் அதிருப்தி அடைந்தவர்களே அந்த தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் என்பதையும் அந்த விடயம் தெள்ள தெளிவாக காட்டியிருந்தது. இதிலிருந்து அமெரிக்காவுக்கு அடுத்து வரும் காலப்பகுதியில் உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு நெருக்கடி காத்திருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்காவில் மீண்டும் இராணுவ ட்ரக்குகள் வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையில் மிகப்பெரிய வெடிகுண்டு தாக்குதல் நடைபெறலாம் என வெளியான தகவலை அடுத்து அமெரிக்காவின் NYC என்று சொல்லக்கூடிய பிரதான நெடுஞ்சாலை முற்றாக மூடப்பட்டு போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்பட்டது. அமெரிக்காவில் மிகப்பெரிய நெடுஞ்சாலையாக இருக்கக்கூடிய NYC நெடுஞ்சாலை குறிப்பிட்ட மணி நேரங்கள் முற்றாக மூடப்பட்டு போக்குவரத்து முடங்கும் அளவுக்கு அமெரிக்கர்கள் பதற்றமடைந்திருக்கின்றார்கள். இது மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்படுமா என்ற அச்சம் காரணமாக இந்த நியூ ஆர்லியன்ஸ், வேகாஸ் போன்ற நகரங்களில் நடைபெற்ற தாக்குதல்களை அடுத்து ஏற்பட்ட அச்சம் காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல நேற்றைய தினம் வாஷிங்டன் டிசியில் ஒரு சரமாரியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதில் 5 பேர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவசர கால குழுக்கள் விரைந்து சென்று அவர்களை மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றார்கள். விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதல் வழமை போன்று அமெரிக்காவுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி கலாச்சாரம் வன்முறை காரணமாக இடம்பெற்றதா அல்லது இதிலும் ஏதாவது அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று திட்டமிடுபவர்களின் உடைய கரங்கள் இருக்கின்றனவா என்பது குறித்து தீவிர விசாரணை இடம்பெற்று வருவதாக அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. எனவே இதுவரை அமெரிக்காவுக்குள் ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றாலோ, ஒரு வெடிவிபத்து நடைபெற்றாலோ அல்லது ஒரு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றாலோ அது குழு மோதலாக உள்ளூர் வன்முறையாளர்களால் நடத்தப்படும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது நேற்று 2 தாக்குதலை ISIS பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் எந்த சம்பவம் நடைபெற்றாலும் இதை யார் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு அச்சம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் தற்போது எழுந்திருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் போரை ஆரம்பித்துவிட்டு ஆயுதங்களை அனுப்பிவிட்டு தாங்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்த அமெரிக்கர்களுக்கு இப்போது உள்ளூருக்குள்ளேயே பல சிக்கல்கள் ஏற்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்புக்கு அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இது தற்காலிக அதிர்ச்சியா நிரந்தரமான அதிர்ச்சியா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்பினுடைய நிதி மோசடி குறித்த விசாரணைகளை செய்து வரக்கூடிய நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இந்த நிதி மோசடி வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என டொனால்ட் ட்ரம்பினுடைய வக்கீல் சட்டத்தரணி விடுத்த கோரிக்கையை நிராகரித்திருக்கின்றார். இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது, இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கினை அவர் தெரிவித்திருப்பதுடன் ஜனவரி 10ஆம் தேதி இந்த வழக்கில் முக்கியமான தீர்ப்பு வழங்கப்படுவதான திகதியையும் அவர் நிர்ணயித்திருக்கின்றார். ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்றார் என்று கூறப்படும் சூழ்நிலையில் ஜனவரி 10ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் என வெளியான செய்திகள் டொனால்ட் ட்ரம்ப் தரப்புக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அது ஒரு வேளை சாதாரணமான தீர்ப்பாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொள்வதிலோ ஏனைய விடயங்களிலோ எந்த சிக்கலும் இருக்காது. ஒருவேளை ஏதாவது வேறு விதமாக தீர்ப்பு வந்தால் அது டொனால்ட் ட்ரம்புக்கும் அவருடைய கட்சிக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பது தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இன்னும் 6 நாட்களில் ஜனவரி 10ஆம் தேதி அந்த தீர்ப்பு எவ்வாறு வெளியாக போகின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசா முழுவதும் இஸ்ரேல் கத்தார் தலைநகர் டோகாவில் காசாவில் போர் நிறுத்தம் குறித்து கமாசும் தரப்பினரும் மற்றும் இஸ்ரேல் தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார்கள் என கூறப்படுகின்றது. ஆனால் அப்படியான ஒரு நேரத்தில் கூட இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 73 பாலஸ்தீன மக்கள் கடந்த 24 மணி நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 4 சிறுவர்கள், 7 பெண்கள் உட்பட 73 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று இரவிலும் இன்று அதிகாலையிலும் கூட கான்ஜுனிஸ் மற்றும் ஜபாலியா பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய குடியிருப்பு ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என அல் ஜசீரா தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 73 பொதுமக்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தொடர்ச்சியாக மருத்துவமனைகளை தாக்கி செயலிழக்க செய்யும் இஸ்ரேல் மீண்டும் வடக்கு காசாவில் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளின் செயற்பாடுகளையும் நிறுத்து முகமாக அல்லது முடக்கு முகமாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். இந்த ரீதியில் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய இந்தோனேசியா மருத்துவமனையில் இருந்தும் நோயாளர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்போது ஓரளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தோனேசியா மருத்துவமனையையும் முற்றாக ஸ்தம்பிக்க செய்யும் வகையில் பெய்ட் லாகியாவில் உள்ள இந்தோனேசியா மருத்துவமனையை உடனடியாக வெளியேற்ற வேண்டும், அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள் நோயாளிகள் வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் இராணுவம் உத்தரவிட்டிருப்பதால் அந்த மருத்துவமனை மீதும் அடுத்து வரும் நாட்களில் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தலாம் என அஞ்சப்படுகின்றது. ஏற்கனவே கமால் அத்வான் மருத்துவமனையை தாக்கி சுக்குநூறாக்கி அங்கு மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையை இஸ்ரேல் ஏற்படுத்தி விட்டார்கள். தற்போது இந்தோனேசியா மருத்துவமனைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இஸ்ரேலினால் ஏற்பட்டிருப்பதை இது திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஹமாஸ் நீண்ட நாட்களின் பின்னர் ஒரு மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய டேங்கிகள் மீது இலக்கு வைத்து அவர்கள் நடத்திய தாக்குதலில் 4 மெர்காவா டேங்கிகளை முற்றாக அழித்திருப்பதாக அல்கசாம் பிரிகேட் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு காசா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய மெர்காவா ரோந்து பணி மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மெர்காவா டேங்கிகளை இலக்கு வைத்து தாங்கள் தாக்கியதில் முற்றாக 4 டேங்கிகள் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி ஹமாஸ் மீண்டும் ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ராக்கெட்டுகளை தாங்கள் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இஸ்ரேலினுடைய ஹெலிகாப்டர் நிறுத்தி வைக்கப்படும் தளம் ஒன்றில் ஒரு ஏவுகணை நேரடியாக தாக்கியதாகவும் இதில் இஸ்ரேலினுடைய ஹெலிகாப்டர் ஒன்று சேதமடைந்திருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்த போதிலும் பலரும் சில ஏவுகணைகள் இடைமறிக்கப்படாமல் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது என்ற கருத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் நீண்ட நாட்களின் பின்னர் இஸ்ரேலின் உடைய முக்கிய இலக்குகள் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலாக இந்த தாக்குதல்கள் பதிவாக இருக்கின்றது. இது காசாவில் மேலும் நெருக்கடியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஹவுதி படைகள் டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய ஜாஃபா நகரம் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் மூலமும் தாக்குதலை நடத்தியிருப்பதில் துல்லியமாக இந்த தாக்குதல்கள் இலக்கு தாக்கியிருப்பதாக ஹவுதி படையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனம் 2 ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலமும் ஆளில்லா விமானங்கள் ட்ரோன்கள் மூலமும் தாங்கள் தாக்குதலை நடத்தியதில் டெல் அவிவில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ முகாம் முற்றாக சேதமடைந்திருப்பதாகவும் அவர்களுடைய மின் உற்பத்தி மைய கட்டுமானம் ஒன்று மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதுடன் இராணுவ வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய ஒரு விடுதியும் சேதமடைந்திருப்பதாக ஹவுதி படை தெரிவித்திருக்கின்றது. நேற்றைய வெள்ளிக்கிழமை தாக்குதல் துல்லியமான தாக்குதலாக இருந்ததாகவும் இது இலக்கை சரியான முறையில் தாக்கி தங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தியிருப்பதாக ஹவுதி படைகள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக ஹவுதி படையினருடைய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் அதிகரித்திருப்பதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிரியாவுக்கு சென்றிருக்கின்றார். குறிப்பாக பெர்வாக் குண்டு துளைக்காத அங்கிகள் ஆடைகளை அணிந்தபடி அவர் சிரியாவுக்கு சென்று இறங்கி சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அல் ஜுலானி உட்பட முக்கியஸ்தர்களை சந்தித்திருப்பதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. என இந்த இக்கட்டான நேரத்தில் ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன காரணத்திற்காக சிரியாவுக்கு சென்றிருக்கின்றார், அங்கு என்ன விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கின்றன, உண்மையில் சிரியா மீதும் சிரிய மக்கள் மீதான அக்கறையின் காரணமாக இவர்கள் சென்றிருக்கின்றார்களா அல்லது அமெரிக்க மேற்குலகினுடைய சதித்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக புதிய ஆட்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்றிருக்கின்றார்களா என்ற விவரங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. இருந்த போதிலும் குண்டு துளைக்காத ஜக்கெட்டுகள் அணிந்தபடி அவசர அவசரமாக சிரியாவுக்கு சென்று ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுவதற்கான காரணம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்று உலக ஊடகங்களில் எழுந்திருக்கின்றது. அவர்கள் என்ன விடயங்கள் பேசியிருக்கின்றார்கள், எவ்வாறான ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன, சிரியாவை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளா அல்லது மேற்குலகத்தை சிரியாவை ஏற்கனவே தங்களுடைய பந்தாக பாவித்து ஆடக்கூடிய இந்த வல்லரசு யுத்தத்தில் ஜேர்மனும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்து ரஷ்யாவினுடைய ஐநாவுக்கான தூதர் வாசிலி நெபென்சியா அவர்கள் உக்ரைன் மோதலில் டொனால்ட் ட்ரம்ப் அந்த மோதலை தீர்ப்பதாக குறிப்பிட்டாலும் கூட அவருடைய கொள்கைகள், அவருடைய போரை நிறுத்துவதற்கான முடிவுகள் தொடர்பான தெளிவற்ற சமிக்கைகள் குழப்பகரமான விடயமாக அமைந்திருக்கின்றன. ஒரு தெளிவான செய்தியை இந்த போரை எவ்வாறு நிறுத்தப் போகின்றோம், சமாதான பேச்சுவார்த்தை எங்கிருந்து ஆரம்பிக்கப் போகின்றோம் என்ற விடயங்களை டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் செய்வதற்கு தவறி இருக்கின்றார்கள். அவர்கள் இதுவரை தெளிவான எந்த ஒரு டிராஃப்ட் வரைவையும் முன்வைக்கவில்லை. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் விரைவான அமைதிக்கான வாக்குறுதிகள் யதார்த்தம் ஆனவையா அல்லது ரஷ்யாவின் நலன்களுடன் ஒத்துப்போகின்றனவா, ரஷ்யாவின் உடைய இறையாண்மைக்கு பாதகமற்ற முறையில் அமைந்திருக்கின்றதா என்பதை பொறுத்தே இவருடைய சமாதான முயற்சிகள் வெற்றி பெறுமா இல்லையா என்பதை கூற முடியும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அது தொடர்பில் விரைவாக நாங்கள் பேசலாம் என தெரிவித்திருப்பதுடன், இந்த போரை தொடர்ச்சியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக மேற்குலக நாடுகளின் ஆதரவை நம்பி ரஷ்யாவை எதிர்க்கக்கூடிய நடவடிக்கையை தொடர்வாக இருந்தால் உக்ரைனின் நிலைமை மிக மோசமானதாக மாறிவிடும். இந்த புதிய 2025ஆம் ஆண்டில் உக்ரைன் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்க நேரிடும் என மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன், ரஷ்யா சமாதான பேச்சுவார்த்தைகள் ஊடாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரஷ்யாவின் கதவுகள் அகல திறந்தே இருக்கின்றன என்ற செய்தியையும் உக்ரைனுக்கு தெரிவித்திருப்பதுடன், ஆனால் அதை விரும்பாமல் ஜெலன்ஸ்கி மீண்டும் மீண்டும் யுத்தத்தை தேர்ந்தெடுப்பதாக ஒரு செய்தியையும் அனுப்பி கடுமையான எச்சரிக்கையையும் புதிய ஆண்டில் ரஷ்யா உக்ரைனுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.